கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை எபிரேயர் அதிகாரம் 10 வசனம் 23. அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் அசைவில்லாமல் உறுதியுள்ளவர்களாயிருக்க வேண்டும். அநேக வேளைகளிலே நாம் மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவதற்கு வெட்கப்படுகிறவர்களாக காணப்படுகின்றோம். ஒருபோதும் கர்த்தருடைய நாமத்தை சொல்லுவதற்கு, கர்த்தர் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லுவதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. ஒருவேளை நாம் நமக்காக ஜீவனை தந்த அவர் நாமத்தை பிறருக்கு முன்பாக சொல்ல நாம் தயங்குவோமானால் நாம் அவரை மறுதலிக்கிறவர்களாக இருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்ற நாம் ஒருபோதும் அவரை விட்டு விலகாமல் அவருடைய நாமத்தை அறிக்கை செய்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். எபிரேயர் 10:23 அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறாரே என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர். வாக்குத்தத்தம் பண்ணி நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நாமும் அவருக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர் நமக்கு செய்த நன்மைகளை அநேகருக்கு தெரியப்படுத்த வேண்டும். மத்தேயு 10:32-33 மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன். மனுஷர் முன்பாக என்னை மறுதலிக்கிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் முன்பாக மறுதலிப்பேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே ஒருபோதும் நாம் அவருடைய நாமத்தை மறுதலிக்கிற வாழ்க்கை வாழாமல் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களாய் அவருக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் ஒவ்வொரு நாளும் உமக்கு உண்மை உள்ளவர்களாய், உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாய், அநேகருக்கு சாட்சி உள்ள வாழ்க்கை நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்முடைய கரம் கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.